வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். வருகிறது புதிய கல்வி சீர்திருத்தம், வெளியாகியுள்ள அறிவிப்பு. தென்னை விவசாயிகளுக்கு அரசு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். சாதாரண தர பரீட்சை பரீட்சை ஆணையாளர் வெளியிட்ட அறிவிப்பு. வாகன தரிப்பிடத்தில் விழுந்து நொறுங்கிய விமானம், ஐந்து பேர் படுகாயம். இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரி இருக்கின்ற நிலையை பார்க்கும்போது கவலை அளிப்பதாக பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இன்று நாடாளுமன்றில் இடம்பெறும் வரவு செலவு திட்டத்தின் மீதான குழுநிலை விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், தற்போது ஆசிரியர் சேவையில் இருக்கின்ற ஆசிரியர் வளத்திற்கு அப்பாற்பட்ட கல்வியற் கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களில் உள்ள பீடங்கள் ஊடக பயிற்சி பெறுகின்ற ஆசிரியர்கள் தொடர்பாக நாங்கள் கவனம் செலுத்தி இருக்கின்றோம். கல்வியற் கல்லூரிகள் இருக்கின்ற நிலையை பார்க்கும் போது கவலையாக இருக்கிறது. பொலனறுவை, யாழ்ப்பாணம் போன்ற கல்வியற் கல்லூரிகளை பார்வையிட சென்றேன். எதிர்காலத்தில் ஆசிரியர்களாக வரக்கூடிய அங்கிருக்கின்ற மாணவர்கள் எந்த வசதியும் இல்லாமல் இருக்கின்றனர். சரியான விடுதி வசதிகள் இல்லை, குடிநீர் வசதிகள் இல்லை. பாடசாலைகளில் திறன் வகுப்பறைகள் பற்றி கதைக்கின்றோம். படிப்பிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு இன்னமும் கரும்பலகை மாத்திரமே இருக்கிறது. சரியான மின்சார வசதிகள் இல்லை, உட்கட்டுமான வசதிகள் இல்லை. இந்த நிலையில் பாடசாலைகளுக்காக பதினோராயிரம் மில்லியனை இம்முறை வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கியுள்ளோம் என அவர் மேலும் தெரிவித்தார். கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சை தொடர்பான மேலதிக வகுப்புகள் இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் பரீட்சை முடியும் வரை தடை செய்யப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்தார். சாதாரண தர பரீட்சை இம்மாதம் பதினேழாம் திகதி முதல் இருபத்தி ஆறாம் திகதி வரை நாடு முழுவதும் மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூன்று மையங்களில் நடைபெறும். நாளை நள்ளிரவு பன்னிரண்டு மணி முதல் தேர்வு முடியும் வரை தேர்வு எழுதுபவர்களுக்கு தனியார் வகுப்புகளை ஏற்பாடு செய்து நடத்துவது, பாடம் தொடர்பான விரிவுரைகள், கருத்தரங்குகள், பட்டறைகளை நடத்துவது, தேர்வுக்கான யோக கேள்விகள் அடங்கிய வினாத்தாள்களை அச்சிட்டு விநியோகிப்பது, சுவரொட்டிகள், பதாகைகள், துண்டு பிரசுரங்களை வெளியிடுவது அல்லது தேர்வு தாள்களில் உள்ள கேள்விகள் அல்லது அது போன்ற கேள்விகள் வழங்கப்படும் என்று கூறும் மின்னணு அல்லது அச்சு ஊடகங்களில் அத்தகைய பொருட்களை வைத்திருப்பது கண்டிப்பாக தடை செய்யப்பட்டுள்ளது. எந்த ஒரு நபரோ நிறுவனமோ அல்லது வேறு தரப்பினரோ இந்த உத்தரவுகளை புறக்கணித்தால் அந்த நபர் அல்லது நிறுவனத்திற்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்று பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் தெரிவித்தார். தேங்காய் விலை அதிகரிப்பு மற்றும் உற்பத்தி குறைவு உள்ளிட்ட பிரச்சினைகளை கவனத்தில் கொண்டு தென்னை விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க தென்னை பயிர்ச்செய்கை சபை தீர்மானித்துள்ளது. அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அந்த விவசாயிகளுக்கு குறைந்த விலையில் தேவையான தென்னை நாற்றுக்களை வழங்குதல், குறைந்த வட்டி விகிதத்தில் கடன் வழங்குதல், வீட்டு தோட்ட விவசாயிகளுக்கு இலவச தென்னை நாற்றுக்களை வழங்குதல் போன்ற திட்டங்கள் இதற்காக தொடங்கப்பட்டுள்ளதாக தென்னை பயிர்ச்செய்கை சபை தெரிவித்துள்ளது. இதேவேளை இலங்கையில் தேங்காய் உற்பத்தியில் ஏற்பட்ட சரிவு மற்றும் தேங்காய் விலைகளில் ஏற்பட்ட அதிகரிப்பு காரணமாக நாட்டில் தினசரி தேங்காய் நுகர்வு இரண்டு மில்லியன் தேங்காய்களால் குறைவடைந்துள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. நாட்டில் தினசரி தேங்காய் நுகர்வு ஐந்து மில்லியன் தேங்காய்களாக இருந்தாலும் தற்போதைய நிலைமை காரணமாக தினசரி தேங்காய் நுகர்வு மூன்று மில்லியனாக குறைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் நாட்டில் அறுபது முதல் அறுபத்தி ஐந்து மில்லியன் தென்னை மரங்கள் இருப்பதாகவும் அவற்றிலிருந்து ஆண்டுதோறும் கிடைக்கும் தேங்காய் சாகுபடி மூவாயிரம் மில்லியன் தேங்காய்களுக்கு மேல் இருப்பதாகவும் தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்காவில் சிறிய ரக விமானம் ஒன்று வாகன நிறுத்துமிடத்தில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த விமான விபத்து நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. விமான விபத்தை தொடர்ந்து அந்த பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாகாணத்தில் இயங்கி வரும் முதியோர் இல்லத்துக்கு முன்பிருந்த வாகன நிறுத்துமிடத்தில் விமானம் கீழே விழுந்து நொறுங்கியுள்ளது. இந்த விமான விபத்தில் சிக்கி ஐந்து பேர் படுகாயத்துடன் மீட்கப்பட்ட நிலையில் அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விமானம் தீப்பிடித்ததை அடுத்து வாகன நிறுத்துமிடத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த பத்துக்கும் மேற்பட்ட கார்கள் தீப்பிடித்து எரிந்து சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த சிறிய ரக விமான விபத்தில் சிக்க என்ன காரணம் என்பது பற்றி இதுவரை எந்த தகவலும் வெளியாகாத நிலையில் விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.